Celebrate Pongal with Idhayam. Pongalo Pongal. Celebrate Pongal with Idhayam Mantra. Pongalo Pongal.
முதல்வர் Stalin இன் அறிக்கை. ஜனவரி 21 சேலத்தில் நடக்கும் திமுக இளைஞரணி மாநாடு முழக்கம் டில்லி வரை அதிரட்டும். சிலர் என் உடல்நிலை குறித்து பொய்த் தகவல்களை பரப்பி பார்த்தனர். அயலக தமிழர் நாள் விழாவில் நான் உற்சாகத்துடன் பங்கேற்றேன். தமிழக மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது எனக்கென்ன குறைச்சல்? நான் நலமாகவும் உற்சாகமாகவும் இருக்கிறேன். Udhayanidhi க்கு துணை முதல்வர் பொறுப்பு வழங்கப்பட இருப்பதாக வதந்தி பரவியது. எல்லா அமைச்சர்களும் முதல்வருக்கு துணையாகத்தான் இருக்கிறோம் என பதிலடி கொடுத்து வதந்தி பரப்பியோரின் வாயை அடைத்துவிட்டார் Udhayanidhi. இளைஞரணி மாநாட்டின் நோக்கத்தை திசை திருப்ப நினைக்கும் முயற்சிக்கு திமுகவினர் இடம் கொடுத்திட வேண்டாம். Udhayanidhi க்கு துணை முதல்வர் பதவி என்பது வதந்தி என Stalin தெரிவித்துள்ளார்.